ஓம் முருகாவேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, நீ நினைத்து கொண்டிருக்கும் விஷயத்தை நல்லபடியாக உன் முருகன் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். அளவுக்கு அதிகமான பக்தியையும் பாசத்தையும் இந்த முருகனின் மீது நீ செலுத்தி கொண்டிருக்கும் பொழுது அதி உன்னத அற்புதங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுப்பேன். என்னை மனப்பூர்வமாக பரிபூரணமாக நீ அறிந்திருக்கின்றாய். எப்பொழுதுமே என்னுடைய பக்தர்களின் குறைகளை தீர்த்து வைப்பவன் நான், துயரத்தை போக்குபவன், துன்பங்களை களைபவன் என்று என்னை அறிந்து என்னுடைய வழியை நோக்கி நீ வந்து விட்டாய். உன்னுடைய வாழ்க்கையை நான் என் பொறுப்பில் ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன். எத்தனை துன்பங்களை கஷ்டங்களை நீ சந்தித்த பொழுதிலும் இந்த முருகன் உன்னை கைவிடாமல் காப்பேன் என்று இந்த கந்தனை நீ நம்பி வருகின்றாய். கந்தனை நம்பிய யாரும் கைவிட்டதாக சரித்திரமில்லை. என் அன்பு குழந்தையை கைவிடாமல் நான் உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் காத்து அருளுவேன். உன் மனதிற்குள் நீ நடக்க வேண்டும், கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நான் நல்லபடியாக நடத்தியும் முடித்தும் கொடுப்பேன். உன்னுடைய ஆரோக்கியம் மேம்படும். உன்னுடைய இல்லத்தில் உணவு பஞ்சம் வராது. என் அன்பு குழந்தையே, நீ மனதிற்குள் தேவை என்று நினைக்கும் கணமே அந்த தேவை பூர்த்தியாகிவிடக்கூடிய அதிசயத்தை எல்லாம் இனி நீ கண்கூட காண்பாய். உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிசயத்தை நான் ஏற்படுத்த வந்திருக்கின்றேன். எந்த ஒரு குறையும் இல்லாமல் உன்னை நான் சந்தோஷமாக வாழ வைப்பேன். நீ வேண்டும் வரத்தை கொடுத்து உன்னை மகிழ்விப்பேன். என்னிடம் நீ நெருக்கமாக வந்திருக்கின்றாய். எல்லா பக்தர்களுக்காகவும் நான் பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன். உங்களுடைய விருப்பங்களை எல்லாம் நொடிக்கு நொடி அறிந்து கொண்டு அதை நிறைவேற்ற செயல்பட்டு கொண்டும் இருக்கின்றேன். உன்னதமான நிலையை நீ அடைய வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் உயர்வான நிலையை நீ அடைய வேண்டும். மிக பெரிய அளவில் முன்னேற்றத்தை காண வேண்டும். பிறர் மத்தியில் தலை நிமிர்ந்து கௌரவத்தோடு நீ வாழ வேண்டும் என்று இந்த முருகன் நான் ஆசைப்படுகின்றேன். பிறரிடம் கையேந்தி தலை குனிந்து நீ அவமானப்படுகின்ற சூழ்நிலையெல்லாம் இது நாள் வரை ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இனி அந்த ஒரு சூழ்நிலை வராது. நீ பிறருக்கு கொடுத்து மகிழக்கூடிய அளவிற்கு செல்வ செழிப்போடு உன்னை நான் வாழ வைப்பேன். யாருக்கும் எந்த பாக்கியம் இல்லாமல் உன்னுடைய கடன் முழுவதையும் நீ அடைத்து விடுவாய். மனதிற்குள் மிக பெரிய குறைகளையும் வேதனைகளையும் வைத்திருக்கும் என்னுடைய அன்பு குழந்தையான உன்னுடைய மனக்குறைகள் அத்தனையையும் நான் தீர்த்து வைப்பேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனம் மிக மிக அனுதினமும் மகிழ்ந்து இருக்கும்படி சூழ்நிலையை எல்லாம் நான் மாற்றி அமைப்பேன்.
உன்னுடைய வாழ்க்கையானது இனிமேல்தான் பலவிதமான சந்தோஷங்களை காணப்போகின்றது. ஏற்கனவே அனைத்தும் தீர்மானிக்கப்பட்டு இருக்கின்றது. எதை எதையெல்லாம் சரி செய்து மாற்றி அமைக்க வேண்டுமோ அத்தனையையும் மாற்றி அமைத்து புதுப்பித்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் ஆறாக அருவியாக கடல் சீற்றங்களாக பல கஷ்டங்கள் வந்து விட்டது. ஆனால் இனி அந்த ஒரு நிலை ஏற்படாது. அமைதியான வாழ்க்கையை நல்ல முறையில் சந்தோஷமாக நீ வாழ்வாய். உன்னுடைய பாதை என்னை நோக்கி திரும்பி இருக்கின்றது. செம்மையான வாழ்க்கைக்குள் நீ நுழைந்து விட்டாய். பயிற்சி பல எடுத்துக்கொண்டிருக்கின்ற இனி உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியும் வெற்றிதான் பெறும். நல்லதே நடக்கும்.